நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் சிவபெருமானை வழிபடக்கூடிய அன்பர்களுக்குன்னு புற இலக்கணம் அக இலக்கணம்னு நிறைய இருக்குது. புறத்தே விபூதி ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க, அஞ்செழுத்தை சொல்லுவாங்க, சரியை கிரியை முதலான தொண்டுகளை செய்வாங்க. இதெல்லாம் புறத்தே இலக்கணமாக நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் அக இலக்கணமாக சிவபெருமானுடைய புகழை கேட்கும்போது கண்ணீர் வருகிறது, அவருடைய புகழை பாடும்போது நான் தழுத்தழுத்து சொல் வராமல் திக்கிறது, உடம்பு விதிர்விருக்கிறது, மயிர் கூச்சொரிகிறது, இது மாதிரி நிறைய அக இலக்கணங்கள் இருக்குது. இதெல்லாம் பற்றி விரிவாக அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். இப்போது சிவபெருமானை வழிபடாதவர்களுக்குன்னு சில இலக்கணங்கள் இருக்குது. அவங்கள பற்றியெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருத்தர் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறாரு பண்ணலை அப்படின்னா அவர் வந்து அவருடைய வாழ்க்கை நிறைவில் அவர் சொர்க்கத்துக்கு போவார், இல்லை நரகத்துக்கு போவார், இல்லை இறைவன் திருவடி அடைவார் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் நடக்க போகிறது. அதை போய் நம்ம பார்க்க முடியாது. அப்போ நம்ம அவங்க கூடவே போய் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் இப்போது இந்த உலகத்தில் அவங்களோட வாழும்போதே அதையெல்லாம் நம்ம அடையாளம் கண்டுக்கலாம் அப்படின்னு பட்டினத்தடிகள் ஒரு பாடலில் நமக்கு அருள் செய்கிறார். ஆற்றோடு தும்பை அணிந்தாடும் அம்பலவாணர்தமை போற்றாதவர்க்கு அடையாளம் உண்டே, இந்த பூதலத்தில் சோற்றாவியற்று சுகமற்று சுற்றத் துணியுமற்றே ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்றிருப்பார்களே அப்படின்னு நமக்கு அருள் செய்கிறார். இந்த பாடல்ல ஆற்றோடு தும்பை அணிந்தாடும் அம்பலவாணர் அப்படின்னு குறிப்பிடுறார். இதில் ஆறு தும்பை இது ரெண்டையும் அவருடைய சடையில் அணிந்திருக்கிறார்னு சொல்கிறார். இதில் ஏன் ஆறையும் தும்பையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது கங்கை. கங்கை வந்து ரொம்ப பெரிய நதி, அது ரொம்ப புனிதமான நதி, மொத்தத்தில் பெருமை மிக்க நதி. அப்போ பெருமை மிக்க கங்கை. அடுத்து பூவில் சொல்லும்போது தும்பை பூவை சொல்கிறார். சிவபெருமான் அணியக்கூடிய விரும்பி அணியக்கூடிய மலர்களில் மல்லிகை, முல்லை, செண்பகம், பாதிரி, நந்தியாவர்த்தம், அலரி இப்படி நிறைய பூக்கள் இருக்கும்போது தும்பை பூவை பற்றி இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஏன்னா இந்த மல்லிகை முல்லையெல்லாம் பாத்தி கட்டி நந்தவனத்துலேயும் தோட்டத்துலேயும் வச்சு தண்ணீர் விட்டு பராமரித்து வளர்ப்பாங்க. ஆனால் தும்பை பூவை ஊமத்தம் பூவெல்லாம் சிவபெருமான் விரும்பி அணிகிறார். அந்த பூக்களெல்லாம் யாரும் பாத்தி கட்டி அதை பயிரிட்டு பராமரித்து தண்ணி ஊற்றிலாம் வளர்க்குறதில்ல. இந்த செடியை வளர்க்கும் போதே அந்த நீரை எடுத்துக்கிட்டு பக்கத்திலே அந்த செடிகளும் வளர்ந்து அதுவும் பூத்து குலுங்குது. அந்த பூவையும் விரும்பி ஏற்கிறார். சிவபெருமானுக்கு பிடித்தமான பூக்களில் தும்பை பூவும் முக்கியமான இடத்தை பெறுது.
அப்போது ரொம்ப பெருமை மிக்க கங்கை, ரொம்ப எளிமையான தும்பைப்பூ, இந்த ரெண்டையும் ஒருங்கே குறிப்பிடுவதன் மூலமாக பெருமை மிக்கவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், அதாவது வலிமை மிக்கவர்கள், எளியோர்கள் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் இதை அணிந்தாடும் அம்பலவாணர் அப்படின்னு சொன்னார். இது ரெண்டையும் தலையில் அணிஞ்சிருக்காருன்னு. இந்த இடத்துல பெருமை மிக்கவர் சிறியவர்ங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுனா, கிடைக்கத்தகுமே நற்கேண்மையற்கல்லால் எடுத்து சுமப்பானை என்று அப்படின்னு உமாபதி சிவம் திருவருட்பயனில் சொல்றார். உயிரை வந்து சிவபெருமான் தலைமேல எடுத்து கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட இந்த பெரியோர் எளியோங்கிற பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் கொண்டாடக்கூடிய அம்பலவாணரை நாம போற்றி கொண்டாடாமல் விட்டோம்னா அவங்களுக்குன்னு சில அடையாளம் இருக்குது. அதை வந்து அடுத்த உலகத்தில் போய் பார்க்கணுமா? இல்லை இல்லை, இப்போ இந்த உலகத்தில் வாழும்போதே நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அடையாளம்? சோற்றாவியற்று சுகமற்று சுற்ற துணியுமற்றே ஏற்றாலும் பிச்சை கிடையாமல் ஏக்கற்றிருப்பார்களேன்னு சொல்றார். சோற்று ஆவியற்று, அதாவது சோறு மட்டும் இல்லை, அந்த சோற்றின் வாசனை கூட கிடைக்காது. இப்போ நம்ம காப்பி குடிக்கணும்னு ஆசைப்படுறோம், காப்பி போட்டு குடிக்கிறோம், அந்த ஆசை நிறைவேறுது. ஒருவேளை காப்பி கிடைக்கல, இப்போ கடை வீதி வழியாக போய்கிட்டு இருக்கும்போது இந்த காப்பி கொட்டையை வறுத்து அரைக்கக்கூடிய கடை பக்கம் போனோம்னா அந்த வாசம் அப்படியே கும்முன்னு அடிக்கும். அந்த வாசத்தை நுகரும் போதே நமக்கு ஒரு இன்பம் கிடைக்கும். அப்போ சோறு கிடைக்காது மட்டும் இல்லை, அந்த சோற்றின் ஆவி கூட அவங்களுக்கு கிடைக்காது, அந்த வாசனை கூட அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறார். இதையே சோறு ஆவி அப்படின்னு பிரித்து சோறு அற்று ஆவியற்று அப்படின்னு பிரித்தோன்னா இந்த உடம்பு வந்து அன்னமய கோஷம். இந்த கலியுகத்தில் உயிர் வந்து அன்னத்தை பற்றி கொண்டு இருக்குது அப்படின்னு புராணங்கள் நமக்கு தெரிவிக்குது. அப்படிப்பட்ட அந்த அன்னத்தை சாப்பிடுவதன் மூலமாகத்தான் இந்த உடம்பு வலிமை பெறும். இந்த உடம்பு வலிமையாக இருந்தால்தான் உயிர் அது சிறப்பாக இயங்க முடியும்.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலரும் இதையே தான் நமக்கு அருள் செய்கிறார்.
அப்படிப்பட்ட அந்த வலிமையை தரக்கூடிய சோறு கிடைக்காமல் ஆவி சோர்ந்து உயிர் செயல்பட முடியாமல் போயிடுது. உயிர் செயல்பட்டாதான் நம்ம செயல்கள் செய்கிறோம். செயல்கள் மட்டும் இல்லை, சொல் எண்ணம் கூட சாப்பாடு இல்லைன்னா தடைப்பட்டு போகுது. பசி மயக்கத்தில் இருக்க ஒருவனால் சிந்திக்க கூட முடியாமல் போயிடும். அப்படிப்பட்ட சோற்றாவியற்று சுகமற்று, சாப்பாடே கிடைக்கல, செயல்படவே முடியலன்னா அவனுக்கு என்ன இன்பம் கிடைச்சாலும் அதை அவன் அனுபவித்து என்ன சுகத்தை காண முடியும்? அப்போ அவனுக்கு வாழ்க்கையில் எந்த சுகமுமே இல்லை. அடுத்த உலக சுகமான முக்தி இன்பம் இல்லை, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த சிற்றின்ப சுகங்கள் கூட அவனுக்கு இருந்தும் பயன்படாமல் அனுபவிக்க முடியாமல் கிடைக்காம போயிடும். இதைத்தான் சுகமற்றுன்னு சொல்றார். சாப்பாடு இல்லாமல் கூட ஒரு மனிதன் ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கலாம். ஆனால் மானம் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட அவனால் உயிர் வாழ முடியாது. அப்போது துணி உடை வந்து ரொம்ப அவசியம். இதெல்லாம் நமக்கு கிடைக்கல, ஊழ்வினை பயனால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கல. சரி, கடைசி நிலை வறுமையின் உச்சம் என்ன? நமக்கு சோறு துணி கிடைக்காத போது யாருக்கிட்டையாவது போய் பிச்சை எடுத்து ஒரு வேளை சாப்பிட்லாம், இல்லை யாருக்கிட்டையாவது போய் நம்மகிட்ட இருக்க துணி ரொம்ப கிழிஞ்சு போச்சு, யார்கிட்டையாவது ஒரு பழைய துணியாவது கொடுங்க அப்படின்னு யாசகம் பண்ணி பிச்சை எடுத்து அந்த துணியை வாங்கி கட்டலான்னு போனாங்கன்னா அவங்களுக்கு போய் கேட்டால் கூட யாரும் பிச்சை இட மாட்டாங்க. அவங்களுக்கு பிச்சை கூட கிடைக்காது. ஏற்றாலும் பிச்சை கிடைக்காமல் ஏக்கற்றிருப்பார்களே. அவங்கெல்லாம் எப்பவுமே ஏக்கத்தோடே இருப்பாங்க. இதை நாம வாழும் காலத்திலே அவர்களை கண்கூடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கும் வராமல் இருப்பதற்கு அம்பலவாணரை போற்றி துதிப்பது மட்டுமே ஒரே வழி அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.